நேற்று மாருதி தனது தாய் நடத்திய போட்டியில் வெற்றி பெற்று மகிழ்ந்தான். தன் தாயின் கைகளால் செய்யப்பட்ட இனிப்பு மதுவை சுவைத்து மகிழ்ச்சியில் திளைத்தான். அந்த காட்சியை காண கண் கோடி வேண்டும். இன்று கேசரி தனது வீரர்களுடன் கதாயுத்தம் பயிற்சி மேற்கொண்டு வந்தார். அப்பொழுது அங்கு மாருதி கேசரிக்காக பால் கொண்டு வந்தான். அந்த சிறுவனின் கண்களில் பெருமிதம். அவன் தந்தையின் வீரத்தையும் அந்த கனமான கதையின் வலிமையையும் பார்த்து கொண்டிருந்தான். கேசரி, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, அஞ்சனையின் மைந்தன் இன்று எனக்காக பால் கொண்டு வருகிறான். மாருதி அருகில் வந்து நின்றான். அவன் தந்தையாரிடம் பார்த்து கதையை காட்டி கேட்டான், அப்பா, இந்த கதை எவ்வளவு பெரியது? நானும் இதை தூக்க முடியுமா? நானும் இதை வைத்து சண்டை போட முடியுமா? கேசரி கூறினார், இப்பொழுது முடியாது மகனே, ஆனால் நீ வளர்ந்தால் உன்னாலும் முடியும். அப்பா, வளர்ச்சி என்றால் என்ன? தைரியம் என்றால் என்ன? அதை எங்கே வாங்கலாம்? எவ்வளவு செலவாகும்? கேசரி சிரித்து கொண்டே கூறினார், தைரியம் என்றால் பொருள் அல்ல மகனே, அதை எங்கும் வாங்க முடியாது. அது உள்ளத்தில் உருவாகும் உணர்வு. ஒருவன் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுள் தைரியம் பிறக்கும். தைரியம் இருந்தால் அசாத்தியமும் சாத்தியமாகி விடும். அப்படியா அப்பா? அப்போ நான் தைரியமானவன். ஆனா உங்களுடைய எல்லாவற்றையும் பெறலாமா? கேசரி கூறுகிறார், உண்மையான தைரியம் ஒருவனுக்கு புகழை தரும். மாருதி அதற்கு, ஆனா அம்மா சொல்லுவாங்க, புகழ் நல்ல கர்மாவால் தான் கிடைக்கும் என்று. அவனுடைய கேள்விகள் கேசரியை ஒரு நிமிடம் சிரிக்க வைத்தது. அவன் மனதில் ஒரு சின்ன குழப்பமும் எழுந்தது. மகனே, நீ இன்னும் சிறுவன் தான், இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பா, அதை நான் இப்போ கற்றுக்கொள்கிறேன். எனக்கு கதை தூக்க கற்றுக் கொடுப்பீங்களா? இன்று சாப்பாடு முன்பா பின்னாடியா கற்றுக்கொள்வது? கேசரி சிரித்து கொண்டே கூறுகிறார், ஆஹா, நிறுத்து மாருதி, நிறுத்து. உனக்கு நான் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு குருவை நியமனம் செய்ய வேண்டும். மாருதி மகிழ்ச்சியாக, அதுவா, அருமை அப்பா, குருவை உடனே அழைப்போம் என்று கூறினான். அந்த நேரத்தில் தூரத்தில் வாலி தனது சிறைச்சாலையில் கோபத்தில் எரிந்து கொண்டிருந்தான். 7 ஆண்டுகள் கடந்தும் மாருதியை காயப்படுத்த முடியாத அவன் தனது அடிமையிடம் சீறிக்கொண்டிருந்தான். வாலியின் அடிமை கூறினான், அவனது தாய் அஞ்சனை எப்போதும் அவனை காப்பாற்றுகிறாள். அதற்கு வாலி, இனி நான் இதை பார்த்துக் கொள்கிறேன், உன்னோட இந்த சிறுபிள்ளைத்தனமான சாக்கு போக்கை நிப்பாட்டு என சீறுகிறான். அவன் ஒரு அசுரனை தனது சிறையில் கட்டி வைத்திருந்தான். அவனது சக்தியை உறிஞ்சி அந்த அசுரனை கெட்ட நோக்கத்துக்காக பயன்படுத்த நினைத்தான். நான் உன்னை விடுவிக்கிறேன், ஆனால் நீ எனக்காக ஒரு சிறுவனை பிடித்து தர வேண்டும். அசுரன் ஒப்புக்கொள்கிறான்.
மாறுவேடம் போட்டு குரு போல் மாருதியின் அரண்மனைக்கு வந்து சேருகிறான். அந்த நேரம் மாருதி மகிழ்ச்சியாக இருந்தான். அவனுடன் யாரும் விளையாடவில்லை என்ற வருத்தத்திலும் அவன் தென்பட்டான். தன் தாயிடம் கூறி அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த குருவாக வந்த அசுரன் மாருதி இருக்கும் இடத்தில் நுழைகிறான். மாருதி மகிழ்ச்சியுடன், குருவே வாருங்கள், நாம் இருவரும் விளையாடுவோம் என்று அழைத்து கொண்டு செல்கிறான். அசுரன் மெதுவாக அவனது கையில் இருந்த சிற்பத்தை எடுத்துக்கொள்கிறான். மாருதியை தாக்க முயல்கிறான். அந்த நொடியில் மாருதி விழித்துக் கொள்கிறான். தன் அருகில் இருந்த கனமான கதையில் ஆவேசத்துடன் எடுத்து வீசுகிறான். அவனுக்கே தெரியாமல் அந்த கதையை தூக்கி வீரமுடன் வீசுகிறான். அசுரனின் தாக்கம் முறியடிக்கப்படுகிறது. மாருதி அங்கு நின்று கொண்டிருந்தான். ஒரு சிறுவனாய் அல்ல, ஒரு வீரனாய். அந்த காட்சி தைரியத்தின் அர்த்தத்தை உணர்த்தியது. மாருதியின் உள்ளத்தில் பிறந்த உண்மையான தைரியம், அவன் வாழ்க்கையின் முதல் வெற்றி. மாருதி ஒரு நொடிக்கு அதிர்ந்தான். அவன் அருகில் இருந்த பெரிய கனமான கதை தன்னாலேயே எழுந்தது போல அவன் தாக்க வந்தது. அந்த காட்சியை காண கண்கோடி வேண்டும். சிறுவன் மாருதியின் உள்ளத்தில் பிறந்தது தைரியம் அல்ல, அது ஒரு சக்தி, அது ஒரு அவதாரம். அந்த நொடியில் மாருதி ஒரு குழந்தை இல்ல, அவன் அனுமன். ஹனுமந்தராயா வானர ரூபா ராமசகாயா உன் பாதம் சரண். இதோடு இந்த எபிசோட் முடியுது. மீண்டும் நாளை சந்திக்க.